ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபார்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, backhanded compliment, புகழ்வது போல் இகழ்வது, மஞ்ச புகழ்ச்சின்னு. சில பேர் இப்படி தான் இருக்காங்க. நாம் நம்மளை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் பழித்தாலும் நாம் ஒரே நேர் பாதை நேர் வழியில் போயிட்டே இருக்கணும். நார்மலாக எடுத்துக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்மளை புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி, பழி போடுதல், நம்மளை கிண்டல் கேலி எது பண்ணாலும் சரி, நாம் நம்ம வேலையை சாதாரணமாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். பெருந்தலைவர்கள் சைலண்ட்டாக இருப்பாங்க, ஆனால் நாட்டுக்காக நல்லது பண்ணிட்டு போவாங்க, வீட்டுக்காக நல்லது பண்ணிட்டு போயிருப்பாங்க. நிறைய ரோல் மாடலாக இருந்து இன்னமும் அவங்களுடைய ஜென்ரேஷன் பேசுகிறபடி புகழாரம் பண்ணி போயிட்டுருக்காங்க. உண்மையாலுமே அவங்கள பற்றி புகழலாம். ஆனால் சில பேர் வேணுமே புகழ்வதை போல் இகழ்வதுன்னு சொல்லி நம்மளை வந்து புகழ்ச்சி பண்ணிக்கிட்டு நாமளை அதே நிலையில தான் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எதுவும் மைண்டில் வச்சுக்காம உங்களை புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி கிண்டல் பண்ணாலும் சரி பழி போடுறதா இருந்தாலும் சரி, what ever maybe எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நீங்களாக இருங்க. உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் உங்கள் நேர் பாதையில் நேர் வழியில் போயிட்டே இருக்கணும். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கலாம். எப்பயுமே அப்படிதாங்க. யார் நம்மளை வந்து தலையில் தூக்கி புகழ் வச்சதாலும் நாம் நார்மல் பர்சனாக ஒரு நார்மல் பீப்புளாக இருந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்ட்டு அந்த யோசனை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நிறையா அச்சீவ்மெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேச மாட்டாங்க. எப்படி கான்சன்ட்ரேஷன் பண்ணி எப்படி நெக்ஸ்ட்டு லெவலில் போகணுன்னு அதை மட்டும் தான் திங்க் பண்ணுவாங்க. அதிகமாக வந்து சில பேர் பேச மாட்டாங்க. லேர்னிங் கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்கும், லேர்ன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சில பேர் மஞ்சள் புகைச்சனி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஆளாகாதீங்க. புகழ்வதை போல் இகழ்வது, backhanded compliment. ஸோ இதே மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரி பண்ணிக்காத, நேர் பாதையில் நேர் வழியில் போயிட்டே இருங்க. உங்களுக்கான சர்ச்சிங் தேடல், God give to immediately. சரிங்களா? இம்மிடியேட்டாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவார். நாம் என்ன பண்ணுறோமோ அதுதான் ரிட்டர்ன் பண்ணுவார். ஸோ லைஃப்பில் கஷ்டம் துன்பம் எல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்காதீங்க. உங்களை ஒருத்தவங்க புகழ்ந்து புகழ்ந்து பேசி கீழே இறக்கி விடுவாங்க ஒரு கூட்டம் இருக்குது, கிண்டல் பண்ணுற ஒரு கூட்டம் இருக்குது, தாழ்வு மனப்பான்மை, மனசோர்வு, இது மாதிரி வந்து டிப்ரெஸ்லாம் பேசுகிற அளவுக்கு உங்களை பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஒரு கூட்டம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் மைண்டில் எடுத்துக்க கூடாது. நாம் நேர் வழியில் நேர் பாதையில் போய்கிட்டே இருக்கணும். புகழ்ந்தாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, நம்மளை கிண்டல் பண்ணாலும் சரி, கேலி பண்ணாலும் சரி, நம்ம ரூட் நேர் ரூட், நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். உன்னை பற்றி யோசி, think about your self. உன்னை பற்றி யோசி, think about your self. எப்பயுமே வந்து நார்மலான ஒரு பர்சனாக இருக்கும். ஆமாங்க, சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாம் நாமளாக இருக்கணும். எதுக்கும் வந்து அசையக்கூடாது. ஓகேங்களா? பில்டு பில்டாக இருக்கணும். ஒரு பில்டிங்க்கு என்ன சொல்லலாம்? ஒரு பில்டிங்க்கு பேஸ்மெண்ட்டும் முக்கியம். சரிங்களா? பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட்டம் வீக்குன்ற பேர் வாங்கக்கூடாது. பில்டிங்கும் ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டமும் ஸ்ட்ராங்கு, அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் நீங்களாகவே இருக்கணும். எந்த மாதிரி உங்களை பேசினாலும், இந்த மாதிரி அந்த மாதிரி எந்த மாதிரி பேசினாலும் நீங்கள் நீங்களாக இருக்கணும். யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுடைய அந்த good character, good thinking, good attitude, நேர் பாதை, நேர் டைரக்ஷன், அதை வந்து விட்டு கொடுத்துடாதீங்க யாருக்காகவும். சரிங்களா? அதை பிடிச்சிக்கிட்டு உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் உங்கள் லைஃப்பில் யாராவது உங்களை புகழ்ந்தாலும் அமைதியாக இருங்க, இகழ்ந்தாலும் அமைதியாக இருங்க, கிண்டல் பண்ணாலும் சரி, பழி வாங்கினாலும் சரி, பொறாமை பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் நீங்களாக இருந்து உங்கள் வழியை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. See later. உங்கள் சுகன்யா. ஒரே ஒரு சான்ஸ் தான் ஒருத்தவங்களுக்கு. தென் நம்மளுடைய பாயிண்ட்டை பிடிச்சி போயிட்டே இருக்கும். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். See later. உங்கள் சுகன்யா.